Unga naamam uyaranum, indru menmai adayanum. Paaduve paaduvom alleluia. Say hallelujah, hallelujah, hallelujah. Yahweh hallelujah. Say one more time, hallelujah. Amen. Yes, Lord, Yahweh, hallelujah. பெரும் காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். Amen. Say one more time. பெரும் காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும். ரெண்டு கரங்களை உயர்த்தி, இயேசுவே உம் நாமமே உயரணும். ஹல்லே இயேசுவே, ஆமென், உயரணும். ஹல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் அல்லேலு. கண்களை மூடி உங்க நாமம் இந்த மாசத்துல மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லே. பெரும் காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும். ஆமென். பெரும் காற்று ராக்காத்தராஷே மௌனரே ஹல்லேலூயா. நீங்க ஒரு தடவை பெரும் காற்றும் பெரும் காற்றும் கிக் கண் ஓ, உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லே, கம் ஆன், கரங்களை தட்டி இயேசுவே. Glory, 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 glory. Shantara yakara duna shandara bauda yandi. Hallelujah. Yes, Lord. உங்க நாமம். That is a beautiful name. It's a wonderful name. It's a glorious name. Come on, say one more time. உங்க நாமம், ஆமென், என்று மேன்மை அடையணும். பாடுவோம். சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரம் இல்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது எந்த அஸ்திபாரமும் நிலைப்பதே இல்லை. சிறைச்சாலை போன்ற அனுபவங்களை உங்கள் வாழ்க்கையில உணர்கிறீர்களா? சில விஷயங்கள் சங்கிலிகளை போல கட்டப்பட்டிருக்கிறீர்களா? ஏசாயாவில் ஒரு வார்த்தை ஆவியான நினைவுபடுத்துகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். முந்தின நினைவுகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ஆமென். முந்தின நினைவுகள் இயேசுவின் நாமத்தினுடைய சிந்தைகளை விட்டு அழிக்கப்படட்டும். பூர்வமான சிந்தைகள் அவைகள் நம்முடைய மனதிலிருந்து ஆவியானவர் எடுத்து போடுவாராக. இதோ புதிய காரியங்களை செய்கிறேன். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி, பிந்தினவைகளை, ஹல்லேலூயா, முந்தின காரியங்கள் இவைகளெல்லாம் மறந்து பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக அவன் தேவன் நமக்கு நியமித்த பாதைகளை உணர்ந்து சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலை. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க எத்தனை பேர் அப்படி சொல்லுவீங்க? சிறைச்சாலை, சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை, உங்க நாமம் உயர்த்தும் போது. ஆமென். Come on, church, say one சிறைச்சாலை கிக் கிக் சங்கிலிகள் நிரந்தரமில்லை உங்க நாமம். நீங்க மறுபடியும் சிறைச்சாலை அடைப்பதில்லைன்னு சொல்ல போறீங்க. Come on church. சிறைச்சாலை. ஆமென். எல்லாம் முன்பின நினைவுகள், பூர்வ காலத்து சிந்தைகள், பழைய நினைவுகள் இயேசுவின் நாமத்திலே மறக்கப்பட்டு இந்த மாதத்துக்கு வேண்டிய புதிய கிருபைகள், புதிய பலன் இறங்கி வரட்டும். சிறைச்சாலை எல்லா பழைய சிந்தைகள், பழைய பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ், கசந்த அனுபவங்கள் எல்லாம் மாறாவின் கசப்பு இயேசுவின் நாமத்திலே மறைந்து போய் புதிய நினைவுகள் உண்டாவதாக, புதிய வாழ்வு உண்டாவதாக. இயேசுவே உம் நாமமே உயரணும். ஹல்லே. நீங்க சொல்லுங்க பாப்போம். இயேசுவே, ஜீசஸ், ஜீசஸ். ரகதரஷேதுரபா. Yes, Lord, இயேசுவே உம் நாமமே உயரணும். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இயேசுவே உம்முடைய ராஜ்யம் வருவதாக. உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல எங்கள் வாழ்விலே செய்யப்படுவதாக. ராஜ்யம் உம்முடையது, வல்லமை உம்முடையது, மகிமை உம்முடையது. எவரையும் பலப்படுத்தும் மேன்மைப்படுத்தவும் எங்கள் தேவனே, ராஜாவாகிய கர்த்தரே, உம்மாலே ஆகும். சபை ஆமென் சொல்லட்டும். உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இயேசுவே உம் நாமமே உயரணும். ஹல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே உயரணும். Come on, கரங்களை அசைத்து சொல்லுவோம். உங்க நாமம் உயரணும், உங்க நாமம் இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோம் இதுவரை பாடினேன், இன்னும் பாடுவேன். இதுவரை துதித்தேன், இன்னும் துதிப்பேன். இதுவரை சபைக்கு வந்தேன், இன்னும் வருவேன். இதுவரை அதிகாலை தேடினேன், இன்னும் உம்மை தேடுவேன். உயிருள்ள நாளெல்லாம் உம்மையே பாடுவேன். என்னுடைய ஜீவிய காலமெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கி இருப்பதே நாடுவேன். இயேசுவே உம் நாமமே உயரணும். ஹல்லே. நீங்க மட்டும் சத்தமா இயேசுவே சத்தம் எழும்பட்டு ஓசையுள்ள கைத்தாளத்தோடு, பேரோசை உள்ள கைத்தாளத்தோடு வரை மகிமைப்படுத்த போகிறோம். கரங்களை உயர்த்தணும் நினைச்சா கரங்களை உயர்த்துங்க. இயேசுவே ராகாதரமா. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் அந்த நாமத்தை சொல்ல சொல்ல விடுதலை, அந்த நாமத்தில் இருக்கிற மகிமை நம்மேல் கடந்து வருவதாக, எல்லா சோர்வுகள் விலகுவதாக, சாபங்கள் விலகுவதாக, வியாதிகள் விலகுவதாக, துக்கங்கள் விலகுவதாக, புலம்பலுக்கு பதிலாய் ஆனந்த களிப்பு உண்டாவதாக. Glory, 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 glory. இயேசுவே. Shatara, yakara, darama. Come on, shout and worship him. He is worthy. He is worthy. அவர் ஆராதனைக்குரியவர், ஆராதனைக்கு பாத்திரர். Hallelujah. Hallelujah. நல்ல கரங்களை தட்டி அந்நிய பாஷையில கொஞ்ச நேரம் பேசுவோமா? கைகளை தட்டி அந்நிய பாஷையில் ராக்கத்தரா சந்தரமா ஏழு வியாக்கரதுனா சந்தர பௌடர யாத்தரமா. புது கிருபை, புது மகிமை, புது அபிஷேகம், புதிய அக்னி, புதிய பிரசன்னம், புதிய வல்லமை இந்த மாதத்துல உண்டாவதாக. இயேசுவே உம் நாமமே உயரணும். ஹல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே உயரணும். Say hallelujah. உங்க நாமம் இன்று மேன்மை அடையணும். பாடுவே பாடுவோமல்லே உங்க நாமம். நல்ல பிதாவே, இந்த மாதங்கள்ல எங்க வாழ்க்கையில் உங்க நாமம் உயரணும், மேன்மை அடையணும். நாங்க பாடுவோம், உமையே உயர்த்தும். உங்க நாமம் இன்று மேன்மை அடையணும். பாடுவே ஆடுவோம். ஆமென். உம்முடைய மகிமை நிறைந்த பிரசன்னத்துக்காக நன்றி. எண்ணத்தில் அசைவாடி கொண்டிருக்கிறதற்காக நன்றி. எங்களோடு பேச போறதற்காக நன்றி. கரம் பிடித்து இந்த மாதம் நடத்த போகிறதற்காக நன்றி. நாங்கள் நினைக்கல, முந்தினதை நினைக்கல, பூர்வமானதை சிந்திக்கலை. சிந்திச்சிருந்தோன்னா நினைச்சிருந்தோன்னா எங்களை மன்னிங்க ஆண்டவரே. இந்த புதிய மாதத்தில் புதிய பாதைகள், புதிய தரிசனம், புதிய திட்டம், புதிய நினைவுகள்.